நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பதின் செய்திகளுடன். பாக்கு நீரிணையை நீந்தி கடந்து சாதனை படைத்த பதினைந்து வயது சிறுவன் ஹசன் ஸலாமா எதிர்வரும் ஆகஸ்ட் பத்தாம் திகதி பேருவளை நகருக்கு வருகை தரவுள்ளார். நாடளாவிய ரீதியில் பிரபலமடைந்து நாட்டை சுற்றி நடைபவனியில் ஈடுபட்டு வரும் சாஹிமி சஹீதுடன் கடந்த மூன்றாம் திகதி சந்தித்து நீச்சல் அனுபவம் பற்றிய விடயங்களை சமூக ஊடகங்களில் பகிர்ந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. சலாமாவின் பேருவளை வருகையின் போது பேருவளை மசலா வீதியில் அமைந்துள்ள சிவி ஹோல்டிங் காட்சியகத்திற்கு அருகில் அதன் உரிமையாளர் அல்ஹாஜ் இஜ்லாம் யூசுப் தலைமையிலான வரவேற்பு நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மேலும் இவர் பேருவளையின் சரித்திர புகழ்பெற்ற ஸ்தலங்களை பார்வையிட செல்லவுள்ளதோடு பேருவளையின் பெருமளவிலான சிறு இளைஞர்கள் இவரின் வருகையை ஆவலாக எதிர்பார்த்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த செய்தியை வழங்கியிருந்தார் முஹப்பத் ஊடகத்தின் பேருவளை பிராந்திய செய்தியாளர் பி எம் முக்தார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுக்கும் உறவுகளுக்கும் உறவனுக்கும் நண்பர்களுக்கும் சாந்தியும் சமாதானமும் சுபிட்சமும் கருப்பையும் என்னென்னும் நிறைவாகவே உண்டாகட்டும். இன்றைக்கும் ஒன்பதாம் திகதி வெள்ளிக்கிழமை என்ற இருபத்தி எட்டாவது நாள் பயணம் ஆரம்பமாகிய பருத்தித்துறைக்கு இப்போ டைம் சரியா ஏழு ஐம்பது ஏழு ஐம்பதுக்கு இன்றைக்கு பயணம் ஆரம்பமாக போகிறோம். நாங்கள் நேற்று தங்கின இடம் இந்த இடத்துல தங்கி நான் நேற்று உங்களுக்கு ஆல்ரெடி காட்டியிருந்தேன். இது இன்னும் எங்கள் சாக்கள் எங்களுடைய தான் இருந்துச்சு. இது நேற்று எங்களுக்கு இட வசதியெல்லாம் ஏற்பாடு பண்ணி தந்து எங்களை இந்த இடத்துல தங்க வச்ச இந்த அக்காக்கள், தங்கைகள், சிறுசுகள், அம்மாக்கள் எல்லாருக்கும் உண்மையிலே நன்றி. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். இந்த இடத்துல இருந்து இப்போ பயணம் போக போகிறேன் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி. பருத்தித்துறைக்கு இன்றைக்கி ஜும்மா மிரிச்சு ஜும்மா இன்றைக்கு கிடைச்சாது. சம்டைம்ஸ் லொஹர் தான் தொழணும். லொஹர் தொழுட்டு தான் பயணத்தை போக வாகியது இன்ஷா அல்லாஹ். ஹைர் தொடர்ந்து ஒரு ஒரு பதிவுகள் வாரண்டும், அதை பார்த்து கொண்டு இருந்தால் சரி. அஸ்ஸலாமு அலைக்கும். யாழ்ப்பாணத்திற்கு வரவேற்கிறோம். ஃபைனலி பிஸ்மில் சொல்லி நான் யாழ்ப்பாணத்தில் ஹாலடி எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஜஃப்னா ஜஃப்னா தான் இப்போ வாரது. இப்போ சரியா டைம் நாங்கள் இப்போ இந்த ஆமி செக் பாயிண்ட்ல இருந்துச்சு பன்னெண்டு நாற்பதுக்கு ஆமி செக் பாயிண்ட்ல இங்கிருந்து போகணும். இன்னொரு பதினாலு கிலோமீட்டர் போகணும்.
MUHABBATH இலவச நிக்காஹ் சேவை. வாழ்க்கையில் வாழ்க்கை ஒரு முறையே, மறுமையிலும் அதுவே. மகர் அடிப்படையில் மார்க்கப்பட்டுள்ள, கல்வி அறிவுள்ள, தொழிலுள்ள, நல்ல குடும்ப பின்னணியுள்ள இஸ்லாமிய குடும்பங்களிலிருந்து மணமகன் மணமகள் திருமணம் மறுமணம் நம்பிக்கையான அமானித சேவை. உங்கள் ஆவணங்கள் பிறரிடம் கைமாறாது. உங்கள் சுய விவரக் கோவையினை முஹப்பத் நிக்காஹ் ஃபவுண்டேஷன், கொழும்பு, ஸ்ரீலங்கா. தொடர்புகளுக்கு சைபர் எழுநூற்றி எழுபத்தி ஏழு தொன்னூற்றி நான்கு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு, வாட்ஸ்அப் சைபர் எழுபத்தி இரண்டு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு ஒன்று, இமெயில் Muhabbath dot L K at Gmail dot com.